இயக்குனர்களா வெற்றி பெற்ற பலரும் நடிகர்களாகவும் மாறியிருக்காங்க. Bharathi Raja, Visu, K S Ravikumar, Bhagyaraj, Sundar C, Cheran, S J Suryah, Selvaraghavan, Sasikumar, சமுத்திரக்கனின்னு இந்த லிஸ்ட்டு நீண்டுகிட்டே போகும். சமீபத்திய இயக்குனர்களில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பிரதீப் ரங்கநாதனை சொல்லலாம். கோமாளி படத்தை இயக்கியவர் அடுத்து லவ் டுடே, டிராகன்னு அடுத்தடுத்து ஹீரோவா நடிச்சு கலக்கிட்டு வராரு. இவர் வரிசையில அடுத்து நடிகரா களமிறங்க இருக்காரு இயக்குனர் இளன். இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தயாரிப்புல ஹரிஷ் கல்யாண் நடிச்ச பியார் பிரேமா காதல் படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமானவர் தான் இயக்குனர் இளன். தொடர்ந்து கவின் நடிச்ச ஸ்டார் படத்தையும் இயக்கியிருந்தாரு. அடுத்து இவர் ஒரு படத்தை இயக்கி அதுல அவரே ஹீரோவா நடிக்க முடிவெடுத்திருக்காராம். இவர் சொன்ன கதை பிடிச்சு போனதால இந்த படத்தை A G S நிறுவனம் தயாரிக்க முன் வந்திருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு.